இப்ப
இது சம்பந்தமா இது சம்பந்தமா ரீசெண்டா உங்களுக்கு உங்களுக்கு இப்ப தற்போதைய கிடைச்ச தகவல் இருந்தா ஏழுமடா பப்ளிக்ல வீடியோ போடுங்க, ஏழுமடா போடுங்க.
போய் பார்த்துட்டு வாங்க. ரெண்டாம் தான் நீங்கள் Dharma, Mister Dharma, you you understand what?
அண்ணா அண்ணா இருக்கா விடுங்க அண்ணா.
Dharma, you
மைந்தன் உங்களோட வீர ஒரே ஒரு ஆற்றுக்கு இருக்கா கேட்போம்.
ஆம், மக்களுக்கு ஏற்படுத்துவோம். விழுந்து போன ஒரு இனத்தினுடைய விடுதலையை வென்றெடுப்பதற்காக நாங்கள் எழுந்து நடக்க வேண்டிய காலத்தினுடைய கட்டாயம் இது. ஆகவேதான் நாங்கள் சொல்கிறோம், அனைவரும் அண்ணன் தம்பிகளாக, அக்கா தங்கச்சிகளாக, அம்மா அப்பாக்களாக நாங்கள் நடப்போம். ஏன் எங்களுக்குள் மீளவும் பகமை? பகைவன் வருகின்ற பொழுது அந்த பகைவனை இனம் காண்போம். அவர்கள் எவ்வாறு அடையாளம் எப்போதும் ஒரு ஒருபோதும் நாங்கள் முரண்பட்டு விடக்கூடாது. நாங்கள் நாங்களாக வாழ வேண்டும். நாங்கள் எங்களுடைய தமிழ் தேசியத்தின் மீதும் தமிழ் மக்கள் மீதும் அளவு கடந்த பாசம் கொண்டவர்கள். ஆகவே அதற்காகத்தான் நாங்கள் இந்த களத்தை நாங்கள் ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒருவர் மீது ஒருவர் கரை பூசுவதோ அல்லது ஒருவர் மீது ஒருவர் மீது வன்மத்தை கொட்டுவதோ உறவுகளுக்கு உதவி வருவது. முடிந்தால் நாங்கள் ஏணியாக இருப்போம். எங்களை பயன்படுத்தி ஏறி செல்லுங்கள். எங்களை திட்ட போகிறதா தயவு செய்து திட்டி விடுங்கள். எங்களை கொஞ்சம் போல தயவு செய்து கொஞ்சி விடுங்கள். நாங்கள் முடிந்தவரை எங்கள் மக்களை வாழ வைப்போம். முடிந்தவரை எங்களுடைய கருத்துருவாக்கத்தை எடுத்து வைப்போம். விழிப்புணர்வை நாங்கள் களைத்து போன ஒரு இனம். ஆகவே நாங்கள் சிந்திப்போம். சிந்தனை என்பது முக்கியம். சிந்தனை ஒவ்வொன்றும் உங்களை சிகரத்தில் ஆழ்த்தும். அதற்காக நாங்கள் எழுந்து நடப்போம். ஏன் எங்களுக்கு பேதம்? ஏன் இந்த பிளவு? பதினைந்து வருடங்களாக மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த உங்களுக்கு நாங்கள் பதினைந்து வருடங்கள் தந்தோம். அந்த பதினைந்து வருடங்களில் எங்கள் மக்களுடைய மனங்களை நீங்கள் ஏன் வெல்ல முடியாமல் போனது? ஏன் எங்கள் நெஞ்சங்களை நீங்கள் குடிகொள்ள முடியாமல் போனது? அந்த தவறு செய்தது யார்? நீங்கள் தானே. அந்த தவறுகளை விட்டது நீங்கள் தானே. அதனால்தான் இந்த கோபத்தோடு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். மீளவும் ஒட்டுக்குழு எனவும் மாற்று இயக்கம் எனவும் சொல்வதற்கு காரணம் என்ன? எங்கள் மனங்களில் உள்ள வலிகள் ஐயா, எங்கள் மனங்களுடைய கொதிப்பையா. சிந்தித்து சிந்தித்து ஏந்துகிறாய், அவன் கண்ணீர் விடுகிறான். முடிந்தவரை அவன் கொட்டி கொடுக்கிறான். அவன் கொட்டி தருகின்ற அந்த வெள்ளி பணத்தை உரியவருடன் நாங்கள் எடுத்து சென்று சேர்க்கிறோம். இதுதான் ஒளிந்திருக்கிறாய், முகத்தை மறைக்க. நாளை நான் எழுகின்ற பொழுது நான் உயிரோடு இருப்பேன் எனக்கு தெரியாது. நான் வீதியிலே போகிற ஒரு வாகனம் என்னை மோதலாம். நாளை எழுகின்ற பொழுது நான் ஏதோ ஹார்ட் அட்டாக் வந்து இறந்திருக்கலாம், ஒன்று நடந்து போகலாம். அதற்குள்ளாக நாங்கள் ஏன் இந்த வன்மத்தோடு நடக்க வேண்டும்? ஒருவரை ஒருவர் நாங்கள் எதற்காக பழி வாங்க வேண்டும்? அந்த சிந்தனைகள் ஏன் எங்களுக்கு வர வேண்டும்? ஆகவே தயவுசெய்து கும்பிட்டு கேட்கிறேன், தயவுசெய்து கும்பிட்டு கேட்கிறேன். அர்ச்சுனா செய்வது பிழை ஐயா, பிழை. எத்தனை தூக்கம் இல்லாமல் இந்த சுவரோடு நான் மோதி இருப்பேன் உங்களுக்கு தெரியாது. கருதி தூக்கி என்னை எறிந்திருக்கும். பசியோடும் பட்டினியோடும் கிடந்து கலந்தவர்கள். அவ்வாறு அவ்வாறு இருந்து அர்ச்சுனாவை நேசித்தவர்கள் நாங்கள். ஆகவே எங்கள் நேசத்துக்குரியவன் எங்கள் நெஞ்சிலே எட்டி உதைத்து விட்டான், எங்களுடைய எண்ணங்களை சிதைத்து விட்டான். ஆகவே வலி பொறுக்கவில்லை. அதனால் வாயினூடாக வார்த்தைகள் விழுகிறது ஐயா. உன் மீது அன்பு வைத்தோம், உன் மீது பாசம் வைத்தோம், நீ எங்களுக்கு நல்லது செய்வாய் நம்பினோம் ஐயா, ஐயா நம்பினோம். நீ என்ன செய்தாய்? வீட்டில் எங்களை கைவிட்டு விட்டாயே, விழுந்து கிடக்கிறது, நீ அதை தாங்கி பிடித்து மேலே கொண்டு வருவாய் என நாங்கள் நினைத்தோம். செய்தாயா ஐயா, செய்தாயா? அதனால் தான் ஐயா நாங்கள் பேசுவோம். உன் மீது எங்களுக்கு என்ன கோபம், உன் மீது எங்களுக்கு என்ன வேணும்? அது இல்லையே. நான் திரும்பவும் சொல்லியிருக்கிறேன், ஒரு இது ஒரு கருத்தியல் போர். அர்ச்சுனாவை எடுத்து வைக்கின்ற கொள்கை தமிழ் தேசியத்துக்கு எதிரானது. அந்த கருத்து தவறானது. ஆகவே அந்த கருத்தியல் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவாராக இருந்தால் நாங்கள் அவர் பின்னால் வருவோம். அவ்வளவுதானே ஐயா, அவ்வளவுதானே. இந்த அண்ணன் தர்மாண்டா வந்திருந்தால் உண்மையில வயதுக்கு மூத்த, அந்த குரலை பார்க்கின்ற பொழுது இந்த மூத்தவர் என்னை விட ஒரு மூத்த அண்ணா, அவர் ஏன் இப்படி அசிங்கப்பட்டு போக வேண்டும்?
ஓகே.
அவரை ஏன் நாங்கள் தகாத வார்த்தை கொண்டவரை நாங்கள் பேச வேண்டும்? அவர் ஒன்று சொல்ல, நான் ஒன்று சொல்ல, நாங்கள் என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்கள். எங்களை நீங்கள் எங்களுக்கு நீங்க வழிகாட்ட வேண்டியவர்கள். நாங்கள் உங்களை விட இருக்கார். ஆகவே நாங்கள் தவறு செய்தால் அந்த தவறை திருத்துவதற்கு நீங்கள் தானே ஐயா உதவ வேண்டும். நீங்கள் தானே கைப்பிடித்து எங்களை அழைத்து செல்ல வேண்டும். நாங்கள் எதற்காக ஐயா பேச வேண்டும்? நினைத்து பாருங்கள். தயவு செய்து உறவுகளை பாருங்கள். உங்கள் முன்னால் தான் நிற்கிறோம். எதற்கு பயப்படணும்? என் மக்களை வந்து சந்திப்பதற்கு எனக்கு என்ன அச்சம்? என்ன அச்சம்? எனது விடுதலையும் எனது மக்களுடைய அறம் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது என் மக்களை சந்திக்க நான் ஏன் அச்சப்பட வேண்டும்? ஏன் அச்சப்பட வேண்டும்? எதற்கு பயப்பட வேண்டும்? பேச வேண்டும். எதற்காக என் கருத்தை முன்வைக்கணும்? இதுதானே என் நீதி. ஆகவே புரிந்து கொள்ளுங்கள் உறவுகளை. உங்களை விட சிறியவன் தான் நான். பாருங்கள், இதுதான் நான். பாருங்கள், இதுதான் நான். ஆகவே நாங்கள் ஒளிந்திருக்கவில்லை, ஒரு சிறந்த கருத்தை கொண்டிருக்கிறோம். தயவு செய்து ஒன்றுபடுங்கள். அர்ச்சுனா செய்கின்ற இந்த விடயமானது உண்மையில் தவறு. அவர் எங்கள் விடுதலைக்கு எதிராக இருக்கின்றார். அவருடைய கொள்கை எமது தமிழ் தேசியத்துக்கு எதிரானது. அர்ச்சுனா, நீங்கள் நல்லவராக இருப்பதாக இருந்தால், உங்களுடைய சேவை எங்கள் மக்களுக்கு நல்லதாக இருந்திருந்தால் இந்த Vanni mainthan ஏன் உங்களை ஐயா எதிர்க்க வேண்டும்? எதற்கு உங்களை நாங்கள் வெறுக்க வேண்டும்? ஏன் வெறுக்க வேண்டும்? நாங்களும் ஆறத்தழுவி கட்டி அணைத்து முத்தமிட்டு கொஞ்சி குழவி பேசி இருக்கலாமே. உன்னோடு உறவாடத்தானே இந்த உள்ளம் துடிக்கிறது, கண்ணீர் வந்து நனைக்கிறது, கதை பேச வாய் மறக்கிறது, இருந்து இதயம் துடிக்கிறது. ஏன் தெரியுமா? எங்கள் இனத்துக்கு எதிராக நீ செயல்படுகிறாய் என்ற எண்ணத்தினால் மட்டும்தான் இதயம் துடித்து போகிறது. துவண்டு போகிறோம், அழுது விடுகிறோம். ஆற்றாமை வெளிப்பட வார்த்தைகள் வேறு இன்றி அவ்வப்போது சஞ்சலப்பட்டு சில வார்த்தைகள் தவறி விழத்தான் செய்கிறது. என்ன செய்வோம் நாங்கள்? என்ன செய்வோம் ஐயா நாங்கள்? என்ன செய்வோம் நாங்கள்? ஏது செய்வோம் நாங்கள்? காப்பாரற்று கவனிப்பாரற்று வீதியில் கிடக்கிற எங்கள் இனத்தை காப்பார் யாரில்லை என்றுதானே அழுது நீங்கள். பல உங்களுடன் ஒப்பிடுற பொழுது நாங்கள் கட்டுக்குட்டிகள் தான், நாம் கட்டுக்குட்டிகள் தான். இருந்தாலும் எங்கள் தான், ஆனால் நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள். நாங்கள் ஒருவரை கண்டால் நாங்கள் எங்களை அறியாமல் எங்கள் விழிகள் அழுதுவிடும். காரணம் வறுமை நான் நன்கு அறிந்தவன். ஒத்த ரூபா தருகின்ற பொழுதும் அந்த மக்களுடைய ஒத்த ரூபாயை எனது பொக்கெட்டுக்குள் போடாமல், இங்கே பாருங்க, இப்ப பொக்கெட்டு கூட இல்லைங்க. அது பிடி நீங்கள் எங்களை நம்புங்கள் என்று நாங்கள் சொல்லவில்லை. நாங்கள் சொல்லுகிற கருத்து சரியா தவறா நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். உங்களிடம் தானே கொடுக்கிறோம். நாங்கள் எந்த கருத்தையும் உங்களுக்கு திணிக்கவில்லையே ஐயா. எங்கே கொள்ளையடித்து இங்கே பாரு, கோடி எழுதிடுவார். அதெல்லாம் எதுக்கு ஐயா நான் ஒழிக்கணும்? எதுக்கு நான் போய் சொல்லணும்? ஏன் இருந்தான், அவனுக்கு மேல் சட்டை இல்லை, அவன் மேல் சட்டை மணக்கும், அவன் பல்லு துடைக்க பற்பசை இல்லை, வாய் மணக்கும், முடிகள் பரட்டி அவன். நான் இந்தியன், அவன் உடுப்பதற்கு ஒரு ஒட்ட, அவன் எழுத படிக்க தெரியாதவன், ஆனால் சிந்தனை கொண்டவன். அந்த மக்களை உசுப்பினான். அவன் பொய் சொன்னான், ஆட்சியை கவிழ்க்க வந்தான். எனக்கு கோபம் வந்ததுக்கான காரணம் அசலகுடம் இடிந்த நிலையில் இருக்கிறது. அல்ல ஆதரவு நாங்கள் வீடியோ போடுகிறோம், நீங்கள் பாருங்கள். உண்மை பாவம், உண்மை பாவம். ஆறு குடும்பங்கள் ஓட்டு கொடுத்தானே, அதனால் உன்னை மதிக்கிறேன் ஐயா. அப்படி வேணும் ஒரு நன்றி மட்டும் அண்ணா. நல்லது செய்யா நன்றி சொல்லுவோம் அண்ணா, ஒரு பாராட்டு. இதை விட வேற என்ன இருக்கு? இதுதான் அண்ணா அறம் அண்ணா. நான் நல்லது செய்தா பாராட்டு, அது எதிரியா இருந்தாலும் பாராட்டணும் அண்ணா, நன்றி சொல்லணும் அண்ணா. ஆகவே இதுதான் நான். நான் இவருக்கும் பயந்தவன் அல்ல. நான் வெளியில் வருகிறேன். என்னை கொஞ்சம் போகின்றவர் உங்களோட பாசில் அர்ச்சுனாவை கொஞ்சம் போட்ட வந்து கொஞ்சுங்க, கைதர புரிங்களா வந்து தாங்க. எனக்கு எந்த பயம் இல்லை. நாங்கள் தமிழர்கள், ஏன் பயப்படுவோம்? ஏன் அஞ்ச வேண்டும்? அவ்வளவுதான். தயவு செய்து நீ வருகிறவர்கள் வன்மத்தை விளக்காதீர்கள், நேரே வாருங்கள், பேசுங்கள். எத்தனை இடத்துல இருபது நிமிடங்களுக்கு மேலாக நான் நேரிலே நிற்கிறேன். யாராவது ஒரு டிக்டாக்ல இப்படி முடிஞ்சா யாராவது வாங்க. ஏன் பயப்படணும்? ஏன் எதுக்கு பயப்படணும்? எந்த மக்களை சந்திக்கிறது நான் ஏன் பயப்படணும்? ஏன் பயப்படணும்?